நான் வந்து துபாய்க்கு புதுசு தான், ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, என்னன்னு எனக்கு தெரியல. ஹே கைஸ், நான் இப்போ வந்து துபாயில வந்து உட்காந்துருக்கேன். துபாயில நான் உட்காருவேன் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. இங்க நான் எதுக்கு வந்திருக்கேன்னா, நான் தங்குற இடம் வந்து சரஃப் டிஜி சரஃப் டிஜி மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து நடந்து போய் ஹல்ஃபகதின்ற ஒரு இடத்துல வந்து பெட் ஸ்பேஸ்ல வந்து நான் தங்கியிருக்கேன். அங்க இருந்து அதுக்கு பின்னாடியே வந்து ஒரு சிட்டிக்கு நடுவுல ஒரு போட் ரைடு நடந்துட்டு இருக்கு. Abra boat riding to Gold Souk, Deira மாதிரியான இடங்களுக்கு ஒரு ரூபா சார்ஜ் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க. ஸோ அந்த காலத்துல இருந்ததுதான் தண்ணி வழியில வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்களே. இப்போ மெட்ரோ வரைக்கும் வந்தாலும் கூட அவங்க வந்து இன்னும் அதை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட போட்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு, சின்ன சின்ன போட்ஸ். அதுல மேக்சிமம் வந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பேர் வரைக்கும் ஏத்திட்டு போறாங்க. இந்த போட்ல வந்து பாத்தீங்கன்னா மோட்டர் போட் தான், ஹேண்ட் போட் கிடையாது. ஹேண்ட்னா ஹேண்ட்ல பெடல் பண்ணி போறது கிடையாது, மோட்டர்ல தான் போறாங்க. பயங்கரமா இருக்கு ஆக்சுவலி. அந்த சவுண்டே வந்து கேட்கறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஏன்னா ஒரு துபாய்ன்ற ஒரு சிட்டிக்குள்ள இப்படி ஒரு போட் ரைடுன்றதை நினைச்சு கூட பார்த்ததே கிடையாது. வர வழியில பாத்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணர் கோயில் வந்து இங்க இருக்கு. அந்த கோயிலை சுத்தி பாத்தீங்கன்னா பூக்கடை, சாம்பிராணி கடை, அங்க பிரசாதம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஊர்ல உள்ள கோயில் மாதிரியே இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க வந்து ஒரு சிவன் கோயில் இருக்கு, முருகன் கோயில் இருக்கு, பிள்ளையார் கோயில் இருக்கு, எல்லாமே இங்க நகல இருக்கு. இங்க நான் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இன்னைக்கு சண்டே. ஸோ ஈவினிங்ல வந்து எங்க போறதுன்னு தெரியல. ரூம்மேட்ஸ்லாம் வந்து சொல்லாம கொள்ளாம வெளியே போயிட்டாங்க. அதனால நான் அப்படியே காத்து வாக்குல நடந்து வந்தேன். பார்த்தா இங்க போட்டு பின்னாடியே இருந்துச்சு. நான் அதை பார்க்கவே இல்லை. வந்து இவ்வளவு நாள் ஆச்சு, இப்பதான் அதை பார்க்குறேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க வந்து வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ரைடை வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஒரு ரூபா தான், இருபத்தி மூணு ரூபா நம்ம ஊர் காசுக்கு வரும். துபாயை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு பாலைவன நகரமா, மீன் பிடிக்கிற கிராமமா இருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துல வந்திருக்காங்கன்னா அது வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல. நான் வந்து இங்க போட்டுக்கு வந்தேன், வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு அப்படியே வந்து உட்காந்துருக்கேன்.
ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் பயம், ஏன்னா தனியாக போகிறேன்னா போட்டில் போயிட்டு கேமரா எடுக்கிறேன், எடுத்து தண்ணிக்குள்ளெல்லாம் விழுந்துச்சுன்னு வைங்க, சோலி முடிஞ்சுச்சு. ஸோ அதனால் நான் அதை வீடியோ எடுக்கலை.
ரவுண்ட் வந்து சூப்பராக இருக்கு. போயிட்டு வந்து உட்காந்துருக்கேன். நீங்கள் வந்து மெட்ரோவில் போகிற எக்ஸ்பீரியன்ஸோட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உண்மையிலே தரமாக இருக்குது. இங்கேருந்து சரஃப் டிஜியில் இருக்கேன் நான். சரஃப் டிஜி அல்ஃபகதியில் இருக்கேன். அல்ஃபகதியிலேருந்து தேரா போகலாம், கோல்டு சூக், பனியா ஸ்கொயர், அப்ரா போட்டிங் தான் இது. ஆப்ரா போட்டிங், பர் துபாய். ஓ இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நீங்கள் இந்த போட்லேயே போய்க்கலாம். இது ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதே மாதிரி இங்கே கவர்மெண்ட்டோட போட்ஸுமே இங்கே நிற்கிது. அந்த போட்ஸ்க்கெலாம் ஆத்தரைஸ்டு பர்சனல்ஸ் அவங்க மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க, நம்மளெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. நமக்கு வந்து இந்த கேரளா போட்டு மாதிரி இருக்கும்ல, சின்னதாக வுட்டில் வந்து வந்து ஒரு மேலே ஒரு கூரை மாதிரி போட்டு வச்சுருப்பாங்களே, அதில் தான் நம்மளை வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கு தான் ஒரு ரூபா. இதே வந்து ஏசி போட்டும் இங்கே இருக்குது. அந்த ஏசி போட்டில் போகிறதுக்கு ரெண்டு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயும் போகலாம், இதுலேயும் போகலாம். கடல், அது கடலா என்னன்னு எனக்கு தெரியல. இது கடலா இல்லை இவங்க அதை உருவாக்கியிருக்காங்களா அப்படின்றது எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. எவ்வளோ ஆழம் இருக்கும்னு எனக்கு தெரியல. நம்ம ஊருன்னு வைங்களேன், நேரம் வந்து ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு இங்கிட்டு ஒரு பக்கம் துவைச்சிக்கிட்டு இருப்பாங்க, அங்கிட்டு ஒரு பக்கம் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பயங்கர டிசிப்ளின் தான்.
எல்லாத்தையுமே ப்ராப்பர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால மட்டும்தான் இந்த துபாய் வந்து இவ்வளோ க்ளீனாக இவ்வளோ நீட்டாக ஒரு பெட்டர் டூரிஸ்ட் பிளேஸ். அது வந்து ஒரு டூரிஸ்ட் கண்ட்ரி. வந்து சவுதி போனீங்கன்னா அது டூரிஸ்ட் கண்ட்ரி கிடையாது, அது வேற. துபாய்ன்றது வந்து ஒரு டூரிஸ்ட் கண்ட்ரி. இங்கே வந்து எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட் அது மாற முடியும். அதே மாதிரி இங்கே துபாயில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரே நேரத்தில் அஞ்சு ஃப்ளைட்டு வந்து டேக் ஆஃபும் ஆகலாம், லேண்டிங்கும் ஆகலாம். அவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டு. இந்த பக்கம் பர் துபாய், அந்த பக்கம் பக்கம் பார்த்தீங்கன்னா மாடர்ன் துபாய் வந்து இது ஃபியூச்சர் மியூசியம். இந்த மியூசியம்லாம் சான்ஸே கிடையாது. நீங்கள் வெளியே இருந்து மெட்ரோ போகிறப்ப பார்க்குறப்பே அப்படி இருக்கும். வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் துபாயோடது. துபாயோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இந்த ஒரு மோஸ்ட் எப்படி சொல்கிறது, எக்ஸ்பர்ட் தான் அன்எக்ஸ்பெக்ட்னு சொல்லுவாங்களா, அதில் வந்து இந்த போட்டிங் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு சிட்டிக்கு நடுவில் ஒரு கடல் போக்குவரத்து, ஒரு நீர்வழி போக்குவரத்து வந்து எப்படி இவங்க அமைச்சு வச்சுருக்காங்க, அதுக்குன்னு அந்த ப்ராப்பராக வே விட்டு அந்த போட்டுக்கு அந்த தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை கூட இல்லை. நம்ம ஊர்னா எப்படி இருந்திருக்கும், எல்லாத்துலேயும் குப்பையாக்கி வச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை கூட இல்லை. மக்கள் எல்லாரும் அவ்வளோ என்ஜாய் பண்ணி இந்த போட்டிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மூலியமாக கூட கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு லாபம் தான் கிடைக்குது. யோசிச்சு பாருங்க எத்தனை பேர் வர்றாங்கன்னு. எல்லாத்துக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்குது, ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்குது. இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து ஒர்க்கிங் ஒர்க்கிங் ஹவர்ஸ் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கில் வந்து ஒரு ஆறு நாள் வந்து தொடர்ந்து வேலை பார்ப்பாங்க. இந்த சண்டே மட்டும்தான் அவங்களுக்கு லீவ் இருக்கும். அதை என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு ஏகப்பட்ட பிளேசஸ் இருக்குது. துபாய் மாலுக்கு போனீங்கன்னா, அதுவும் நான் வீடியோவில் வரும் அடுத்து. துபாய் மாலுக்கு போனீங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு அஞ்சு நாள் தேவைப்படும் போல். அவ்வளோ பெரிய மாலு, ஏகப்பட்ட மாலு, ஏகப்பட்ட metro station, world class security. இது வந்து பயங்கர செக்யூரான நாடு. இங்கே நீங்கள் வந்து கதவை திறந்து போட்டு கூட போகலாம். அவ்வளோ ஒரு செக்யூரான பிளேஸ். நீங்கள் உங்களை வந்து எதுவுமே பண்ண முடியாது. அப்படி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இங்கே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால மட்டும்தான் இன்றைக்கி துபாயை வந்து நம்ம சின்ன சின்ன நம்மளை மாதிரி இந்தியான்ற பெரிய நாடே ஒரு வியப்பாக பார்க்குற அளவுக்கு துபாய் வளர்ந்து நிற்கிது.
கைஸ், உங்களுக்கு தெரியுதா? இதுதான் அந்த துபாயோட போட்டிங் பிளேஸ். அந்த போகிறாங்களா போட்டில், இதை தான் நம்மளை வந்து கூப்பிட்டு போவாங்க. ஒரு ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. எப்படி இருக்கு பாருங்க நைட் லைஃப் துபாய். சண்டே அதுமா இங்கே பயங்கர கூட்டமாக இருக்குது. எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க தெரியுதா? நான் போகிறப்ப காட்டுறேன் அந்த கோயில் எங்கே இருக்குன்னு. இது வந்து அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற பிளேஸ். நம்ம ஊர் மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் இருக்கும்ல, சுற்றி கடைகளாக இருக்கும். அந்த மாதிரி இங்கே உள்ள கடைகள் இதெல்லாம். ட்ரெஸ்ஸு கடை, துணி கடை. அந்த கோயில் வந்து இங்கே எனக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு பின்னாடி செடி கடையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த பூக்கடை. இதான் நான் சொன்னேன்னா கோயில், அதுதான் இந்த கோயில் தான். மேலே போனோம், கூட்டமாக இருக்குது.
பிரசாதம் கொடுக்குறாங்க. இந்த கோயில் லைன் லைனை பார்த்தீங்களா? இங்கே இருக்கு லைன், கோயில் லைன். மேலே வந்து கிருஷ்ணர் இருக்காரு. வேணும்னா போய் பார்த்துக்கலாம். இதுதான் அந்த பிளேஸு. உள்ளே எவ்வளோ பேர் இருந்தாங்க. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே யாருமே இல்லை. என்னடா வண்ணாந்தரமாக கிடக்கு, ஆளே இல்லைன்ற மாதிரி இருக்குது. பட் ஆனால் இதுக்கு பின்னாடி அவ்வளோ கூட்டம் இருக்குது. இதுக்கு பின்னாடி தான் அந்த போட்டிங்ஸ் பிளேஸ் இருக்குது. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் போட்டிங் இருக்குது துபாயில், அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.